Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மிகவும் சுவையான paruppu payasam. paruppu payasam ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறோம். நெய் காஞ்சதுமே நம்ம அதில் ஒரு 3/4 கப்பு பருப்பு சேர்த்துக்கிறோம். பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறோம். இந்த பாசிப்பருப்பை வந்து நெய்யில் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் வறுத்தா போதுமானது. அதுக்கு மேலே நிறம் மாறுற அளவுக்கு நம்ம வறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்க, பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பருப்பை வந்து அப்படியே குக்கருக்கு மாற்றிக்கலாம். ஒரு குக்கர் வச்சுருக்க அடுப்பில். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்பை வந்து இதில் நம்ம மாற்றி எடுத்துக்கிறோம். மாற்றி எடுத்துட்டு இந்த பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு 150 கிராம் வெல்லம் சேர்த்துக்கிறோம். வெல்லத்துக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பாகு காய்ச்சணும்னு அவசியம் கிடையாது. சும்மா கரைச்சி எடுத்தால் போதுமானது. இதில் குப்பை இருக்கும், அதுக்காக தான் நம்ம இதை கரைச்சி எடுக்கிறோம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. பாருங்க, பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இந்த வெந்த பருப்பை நல்லா நம்ம கடைஞ்சி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு கடைஞ்ச பருப்பை இது கூட சேர்த்துக்கிறோம். இது கூட கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தையும் வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 3 நிமிஷம் வேக வைக்கணும். பாருங்க, ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நம்ம பால் சேர்த்துக்கிறோம். தேங்காய் பால் சேர்க்கலாம். நான் வந்து பசும்பால் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 100 மில்லி அளவு பாலை காய்ச்சி இதில் சேர்த்துருக்கோம், தண்ணி சேர்க்காத பால். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நம்ம ஏலக்காய் தூளும் சேர்க்குறோம். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வைக்கலாம். பாருங்க, இதுதான் சரியான பதம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு இப்போ paruppu payasam ரெடி ஆயிடுச்சு. ஒரு தாளிப்பு பாத்திரம் அடுப்பில் வச்சு அதில் நெய் சேர்க்குறோம். நெய் காஞ்சதுமே சின்னதாக நறுக்கி வச்சிருக்கிற தேங்காவை இது கூட சேர்த்துக்கிறோம். தேங்காவை பொன்னிறமாக நாம் வறுத்தெடுக்கணும். வறுத்தெடுத்த தேங்காவை இந்த பாயசத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காவை மட்டும் சேர்த்தா போதுமானது, நெய் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இதே நெய்யில் நாம் வந்து முந்திரி பருப்பையும் திராட்சையையும் சேர்த்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இந்த திராட்சையும் முந்திரி பருப்பையும் இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த பாயசத்திலேயே நம்ம கொட்டிடலாம்.
பாருங்க, நமக்கு சுவையான சூப்பரான paruppu payasam ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்க. இதை மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.